தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. சரியாக மாலை ஐந்து மணி நிலவரப்படி வட உள் மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அந்த வட உள் மாவட்டத்தில் பெய்ய வேண்டிய பெய்து கொண்டிருக்கூடிய அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் திண்டிவனம், விருதாச்சலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மாவட்டம் மேற்கே தான் மழை பெய்யும். ஏன்னா கிழக்கு மாவட்டங்களுக்கு தற்பொழுது கடல் காற்றுடைய வேகம் அதிகரிப்பு, அதாவது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது கடல் காற்று நுழைந்து கொண்டிருக்கிறது. இதனால் கடலோரம் பெய்ய வேண்டிய மழை தற்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களை கொண்டு குவிக்க போகுது. இதனால் காற்றோட குவிதல் தற்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களை ஏற்பட்டு விட்டது. ஸோ இதனால் இனி வரக்கூடிய மணி நேரம், அதாவது இன்று குறிப்பாக ஒரு ஆறு மணி, இரவு ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மணி, ஒரு பதினோரு மணி வரைக்கும், இரவு ஒரு நள்ளிரவு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், சின்ன சேலம் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டத்தில் பரவலாகவே சற்று பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, மிக முக்கியமான அறிக்கை. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் மே மாதம் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தென்மேற்கு பருவமழையும் சரி, வடகிழக்கு பருவமழையும் சரி மிக சிறப்பாக இருக்குது. மழைக்காலங்களும் சரி, இப்போ பெய்யக்கூடிய கோடை இடியுடன் கூடிய கனமழையும் சரி, நம்ம தமிழகம் முழுவதும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல மழை பெய்யுங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். ஒரு முறை ஒதுக்கினாலும் நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக இந்த கோடை மழையோட தன்மையை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி தாங்க பெய்யும். ஆனால் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அந்த எந்தெந்த இடத்துல ஒதுக்குதோ அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களை குறிவைத்து மிக கனமழையாக கொட்டித்திருக்குங்க. அதாவது இந்த ஒதுக்க அது மழை வந்து ஒரு இடத்துல ஒரு மாவட்டம் ஒதுக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லா இடத்துக்கும் மழை பெஞ்சிரும். ஆனால் நீங்கள் நான் வந்து சொல்லியிருப்பேன், இப்போ தருமபுரியில் மழை பெய்யுதுங்க, மழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க, கிருஷ்ணகிரியில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழை பெஞ்சிரும். ஆனால் முழுவதும் பெய்யாமல் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் ஒதுக்கப்பட்ட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மழை மேகம் வரும்பொழுது எங்கெங்கெல்லாம் மழை ஒதுக்கினதோ அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களை குறிவைத்து மிக கனமழை ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி மழை கண்டிப்பாக பெய்துவிடும். எனவே கவலை வேண்டாம். நாம் அறிவித்தபடியே தற்பொழுது கணிப்புகள் மிக சரியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம்.
நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கிறது, கவலை வேண்டாம். இன்று இன்று இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது இனி வரக்கூடிய மணி நேரங்களை நாம் அறிவித்தபடியே தற்பொழுது சென்னையில் மழை எதிர்பார்த்தோம். ஆனால் சென்னையில் பெய்ய வேண்டிய மழை தற்பொழுது வட உள் மாவட்டங்களை பெய்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் ம மழை பெய்தாதற்கு காரணம், அது மழை பெய்யணும்னா கடல் காற்றுடைய வேகம் இதமாக வீசணும். அப்பதான் மழை மேகம் சென்னையில் நிற்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டாவோட கூட சரியாக மழை இல்லை. டெல்டா கடலோர மாவட்டம் மற்றும் இந்த புதுச்சேரி, கடலூர், சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மழை மேகம் சரியாக நிற்கவில்லை. அது நின்று பெய்வதற்குள்ள கடல் காற்றுடைய வேகம் ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசியது. இதன் காரணமாக அனைத்து மழையும் தற்பொழுது மேற்கு உள் மாவட்டம் நோக்கி தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் அதிகமான மழை இருக்குது, கவலை வேண்டாம். சென்னை, காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், நேற்று கூட கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்களை மழை பெய்திருக்கு, பெஞ்சு பெஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒதுக்கி இருக்கிறது, கவலை வேண்டாம். வரும் நாட்களை எதிர்பார்க்கலாம் நிச்சயமாக. இன்று இரவு, அதாவது இனி வரக்கூடிய மணி நேரங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் நோக்கி தற்பொழுது அதிவேகமாக இடியுடன் கூடிய கனமழை தற்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வட உள் மாவட்டம், அதாவது பழவேற்காடு, பொன்னேரியில தொடங்கிய மழை தற்பொழுது காஞ்சிபுரம் கடந்து, காஞ்சிபுரம், திருவள்ளூர் கடந்து அங்கே பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டம் அங்கேயே மழை வந்து பெய்திருக்கிறது. இன்னைக்கு பெய்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கேயும் சில பல இடங்களை ஒதுக்கி தற்பொழுது பெய்து வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கு வரும் நாட்களை மிக சிறப்பாக மழை இருக்கு, கவலை வேண்டாம். வட மாவட்டங்களுக்கு ஏப்ரல் மாதம், மே மாதம் வலுவான மழை சுற்றுகள் அடுத்தடுத்த சுற்றுகள் காத்திருக்கு, கவலை வேண்டாம். நிச்சயமாக நம்ம அறிவித்தபடி இந்த சுற்றுலா சொன்னோம். இந்த சுற்றுலா வட மாவட்டங்களுக்கு மழை பெய்யுங்க, வட மாவட்ட மக்கள் க கவனமாக இருங்க, இந்த சுற்றுலா எப்படியாவது மழை பெஞ்சிரும், ஆனால் ஒதுக்காது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நாம் அறிவித்தபடியே தற்பொழுது வட மாவட்டங்களை கனமழை பெய்து நேற்று மழை தான், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாளாக இப்போ வந்து மழை பெய்து தற்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர்ல மழை பெய்யுங்க. அதே திருப்பத்தூர் மாவட்டம் பரவலாகவே தற்பொழுது கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. வேலூர்ல கனமழை தொடங்கியிருக்கு. சித்தூர் மேற்கு, அது சித்தூருடைய தெற்கு புறம் தற்பொழுது மழை பெய்து வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பெரும்பாலும் இந்த அரக்கோணத்தில் உருவான மழைங்க. அது பொன்னேரி, பழவேற்காடு அங்கே உருவான மழை தான் தற்பொழுது அரக்கோணம் கடந்து காஞ்சிபுரம் கடந்து தற்பொழுது வந்தவாசி இன்னும் சற்று நேரத்தில் ஆரணி முழுவதும் தற்பொழுது கனமழை பெய்ய வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களை போலூர், திருவண்ணாமலை மாவட்டம் நோக்கி வரலாம். அது மேலும் தெற்கு நோக்கியும் வரலாம். தெற்கு நோக்கி என்றால் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, சின்னசேலம் நோக்கி வரலாம். தெற்கு நோக்கி வந்தால் அது அப்படியே திட்டக்குடி, பெரம்பலூர் கடந்தால் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம், புதுக்கோட்டை நோக்கி வரலாம். இது ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. தெற்கு நோக்கி வருமான்னு தெரியல. ஆனால் இப்போ கடல் காற்று வேகம் அதிகரிப்பதனால இது வந்து பெரும்பாலும் வட மேற்கு திசை நோக்கி தான் நகரும். அதாவது திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், சின்னசேலம், அரூர், தருமபுரி மாவட்டம் நோக்கி தான் நகரும். அதிக வாய்ப்பு இருக்குது. தெற்கு நோக்கியும் வரலாம். ஆனால் அதிக வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஜோலார்பேட்டை, அரூர், தருமபுரி இந்த மாவட்டம் நோக்கி மழை வந்து தொடங்கலாம். தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம் மழை தொடங்கி விட்டதுங்க. குப்பம், கிருஷ்ணகிரி நீண்ட நாட்களுக்கு பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் பரவலாக மழை கொடுப்பதற்கு தற்பொழுது அதிவேகமாக இடி மின்னலுடன் தற்பொழுது மழை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள், தருமபுரி மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருங்க. தற்பொழுது மழை அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆம்பூர், வேலூர் சுற்று வட்டார பகுதியில் தற்பொழுது திருப்பத்தூர் மாவட்டம் பரவலாகவே தற்பொழுது கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஆம்பூர்ல பார்த்தீங்கன்னா தற்பொழுது கனமழை தொடங்கிருச்சு. ஜோலார்பேட்டையில் இன்னும் சற்று நேரத்தில் மழை தொடங்கிவிடும். அந்த மழைப்பொழிவு அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம் கடந்து அரூர் கடந்து சேலம் வந்தடையும். இரவு பார்த்தீங்கன்னா சேலம், மேட்டூர், தருமபுரி மாவட்டம் நோக்கி வந்தடையும். அந்தியூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் மாவட்டம் இப்போ கோயம்புத்தூர்ல கூட மழை தொடங்கியிருக்கிறது. கோயம்புத்தூர்ல பா- கோயம்புத்தூர் மாநகரம் தற்பொழுது கோயம்புத்தூரை மையமாக வைத்து கனமழை தொடங்கியிருக்கிறது. இரவு நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம், நம்பியூர், திருப்பூர், ஈரோடு, அந்தியூர், எடப்பாடி, சேலம், ராசிபுரம், நாமக்கல், கரு கரூர் பெரும்பாலும் இன்றைக்கு வந்து இரவு ஒரு பதினோரு மணி வரைக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை பரவலாக இருக்கு. கவலை வேண்டாம். தாராபுரம் இப்போ வந்து பழனியில மழை பெய்யுங்க. பழனி, கொடைக்கானல கொடைக்கானல், தேனி மாவட்டம் சற்று பரவலாகவே தற்பொழுது கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் இன்னும் சற்று நேரத்தில் மதுரையில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல்ல கூட இப்போ மழை பெய்ய தொடங்கி விட்டது. ராஜபாளையம் இப்போ வந்து விருதுநகரில் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்று இரவு ஒரு பதினோரு மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் விருதுநகர், ராஜபாளையம், ஆனால் ராஜபாளையத்தில் கூட மழை பெஞ்சிருச்சு. கோவில்பட்டி மேற்கே மழை பெஞ்சிருக்கு. நேற்று வந்து திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், தூத்துக்குடி பரவலாக மழை பெய்யுது. ஆனால் இன்றைக்கி வந்து கிழக்கே மழை ஒதுக்கி மேற்கு புறம் மழை பார்த்தீங்கன்னா குறிவைத்து தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. திருவனந்தபுரம் முழுவதும் தற்பொழுது மிக கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. நாகர்கோவில மழை பெய்யுது. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கே மழை பெய்யுது. கடையநல்லூர்ல மழை பெய்யுது. இப்போ வந்து போடி நாயக்கனூர்ல மழை தொடங்கியிருக்கு. கொடைக்கானல் மழை தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்கள் முழுவதும் சற்று தீவிரத்துடன் இடியுடன் கூடிய கனமழை இரவு நேரத்தில் தீவிரமாக காணப்படும். எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. எந்த நேரத்திலும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாகலாம். தூத்துக்குடியில் தற்பொழுது காற்றோடைய வேகம் அதிகரிப்பு காரணமாக தூத்துக்குடி, காயல்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம், பரமக்குடி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப்பு விட்டுருக்கு மழை. இன்று இரவு கூட தீவிரமாக காணப்படலாம் வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி, காயல்பட்டினம், திசையன்விளை, நாங்குநேரி, திருநெல்வேலி, மதுரை, அருப்புக்கோட்டை, மானாமதுரை இன்று நள்ளிரவு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அடுத்த நான்கு தினங்களுக்கு தென் மாவட்டம் முழுவதும் பரவலாக மிக நீண்ட பரவலாக கனமழை தொடரும். கண்டிப்பாக இடம் மாறி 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 பெய்து கொண்டே இருக்கும். தென் மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருங்க. ஸோ இன்று இரவு பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை. இப்போ வந்து இந்த திருவண்ணாமலையில் இன்னும் சற்று நேரத்தில் மழை தொடங்கிரும். அது திருவண்ணாமலை மாவட்டம் கடந்து அது திண்டிவனம், திருக்கோவிலூர் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தெற்கு நோக்கியும் வரலாம், தஞ்சாவூர் நோக்கியும் வரலாம். பார்க்கலாம். தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வரைக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஆனால் தற்பொழுது கடல் காற்றுடைய வேகம் அதிகரிப்பு காரணமாக அது வந்து வடமேற்கு திசை நோக்கி திருவண்ணாமலை மற்றும் அரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் நோக்கி அந்த மழை மேகம் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. எனவே இரண்டு வாய்ப்பு, அந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் வரலாம். எனவே பார்க்கலாம். இன்று இரவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கு நாம் அறிவித்தபடியே பெய்ய போகுதுங்க. குப்பம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அரூர், ஜோலார்பேட்டை மற்றும் ஆம்பூர். தற்போது திருப்பத்தூர் மாவட்டம் மழை தொடங்கிவிட்டது. இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் திருவண்ணாமலை மாவட்டம், அரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேட்டூர், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி, திருச்சி கூட மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. திருச்சி, பெரம்பலூர், திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருங்க. மழை வந்து கொண்டிருக்கிறது. கவனம், கவனம். நாளைக்கும் நம்ம தமிழகத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. நாளை மறுநாளும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கவலை வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா உயரழுத்த காற்று, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உயர் அழுத்தம் தற்பொழுது வங்கக்கடலை விட்டு விலகாமல் இருக்குது. ஸோ இந்த இருப்பதனால அந்த கோடை புயல், கோடையில் உருவாகக்கூடிய புயல் அது உருவாகிறதுக்கே கொஞ்சம் சவாலாக இருக்கிறது. அது ஃபஸ்ட்டு நகரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் நோக்கி தான் நகரும் என எதிர்பார்க்கலாம். அது தமிழகம் நோக்கி வருமா, அது புயலாக மாறி நம்ம கணித்தபடி அது புயலாக மாறினா அது கண்டிப்பாக அது ஒடிசா பக்கம் தான் போகும். அது ஒரு சுழற்சியாக ஒரு தாழ்வு நிலையாக வந்தால் அது அப்படியே வரும். அது வந்துட்டு ஒரு மழை கொடுத்துட்டு கூட போகலாம். இரண்டு வாய்ப்பாக தான் இருக்குது. இது வந்து இது வந்து இன்னும் உறுதியாகலை. ஆனால் நிச்சயமாக வரும் நாட்களில் இடியுடன் கூடிய கனமழை தொடரும். அந்த சுழற்சி வந்தால் மழை கொடுக்கும். ஒருவேளை புயலாக மாறினால் அது வந்து அந்த பக்கம் போய் மழை கொடுக்கும். எது எப்படி நம்ம தமிழகத்திற்கு வரும் நாட்களில் மிகவும் சிறப்பான மழை இருக்குங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படும். நன்றிங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை கண்டிப்பாக உண்டு, கவலை வேண்டாம். வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.